உறவுகளே, இன்றைய காணொளி நம்மளோட தொழில் நிலவரம் தான் பார்த்துடலாம். நமக்கு கிடச்சிருக்க தொழில் நிலவரத்தை. நமக்கு அருமையான நண்டு கடிக்க வருது. நீல நிற நண்டு தான், அருமையான நீல நிற நண்டு, ஆண் நண்டு. பாருங்கள் உறவுகளே, நான் கை வைக்க போகும்போது கடிக்க வருது, பிடிக்க முடியல. நாம் அதை அப்படியே கீழே கொட்டியே பார்த்துடலான்னு தோணுது. நம்மளை கடிச்சிருவான்னு தோணுது பிடிச்சா. ரொம்ப ஆக்டிவாக இருக்குது நண்டு. பாருங்க உறவுகளே, நான் பிடிக்க போகும்போது கடிக்க வருது. உயிரோட தான் இருக்குது நண்டு, கடிச்சிரும். அதனால் நாம் கீழே கொட்டியே காணொளி பதிவு பண்ணலாம். உறவுகளை பாருங்கள், அருமையான ஒரு நீல நிற நண்டும் ஒரு சின்ன அழுகை மீன், அதாவது அமோர் மீனும் ஒரு உடத்தேடு மீனும் கிடச்சிருக்கு. நமக்கு கிடச்சிருக்கு உடத்தேடு மீன், அருமையான உடத்தேடு மீன் பாருங்கள். அப்புறமா ஒரு அழுகை மீன், சின்ன நண்டு, அப்புறமா ஒரு அழுகை மீன், எல்லாமே நமக்கு கிடச்சிருக்கு. பரவாயில்லை, இருந்தாலும் குறவாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்லை. பாருங்கள், அருமையான ஒரு அழுகை மீன் கிடச்சிருக்கு. அப்புறமா நண்டை பிடிக்க முடியுமான்னு பார்ப்போம். ஓகே, பிடிச்சிட்டோம். பாருங்க உறவுகளே, அருமையான ஒரு நீல நிற நண்டும் கிடச்சிருக்கு. நம்மளோட இன்றைய தொழில் நிலவரம் இதுதான். நமக்கு கிடச்சிருக்க மீன்கள் ஓகே தான். நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும் போதே சேர்த்து சேர்த்து வச்சு குழம்புக்கு திகையும் போது குழம்பு வைக்கலாம். ஓகே உறவுகளே, பாய்.